துறையுடைய அமைச்சர். அந்த அறநிலைத்துறையிலேயே ஏகப்பட்ட ஊழல், ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனை போய் கேட்டா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்றாரு. இப்போ மேயர் பிரியா கையெழுத்து போட வேண்டிய இடத்துல வந்து அவங்க இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட ஏத்துப்பாங்களா?
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து விஜயுடன் கூட்டணி வச்சா வாக்குறுதி வாக்கு சதவீதம் வந்து எங்களுக்கு குறைஞ்சிரும்.
ம். நீங்க பாட்டுல, அதாவது வடிவேலு ஒரு படத்துல காமெடி சொல்லுவார்ல, நானும் ரவுடி நானும் ரவுடி, என்னையும் கூட்டிட்டு போங்க என்னையும் கூட்டிட்டு போங்க, அந்த கதையெல்லாம் இங்க கிடையாது. புரியுதுங்களா? சும்மா வந்து நான் கூட்டணியே கிடையாது, உன்னை உங்களை ஒரு பொருட்டாவே நான் எடுத்துக்கிறதே கிடையாது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் அவர்கள் தான் ஆட்சியில் அமைவாரு. அமைஞ்சதுக்கு அப்புறம் எல்லா மீடியாவும் தளபதி தளபதி மட்டும்தான் பேசும். அப்ப நீங்க பாப்பீங்க.